தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. பாகம் ஒன்று. துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில் எனும் தலைப்பின் கீழ் வரும் நான்காவது பாடம். பக்கம் இருபத்தி ஒன்று, ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி எட்டு எண்பத்தி ஐந்து. பாடத்தின் தலைப்பு: துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில். ஆதார வசன பகுதி ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபது முதல் நாற்பது வசனங்கள், பதினைந்தாம் வசனம். தேவனோ யோசேப்போடு கூட இருந்து அவருக்கு இரக்கம் பாராட்டினார். யாக்கோப்பினுடைய பிரியமான மனைவியாகிய ராகேலுக்கு பிறந்த பிள்ளையாகிய அன்புக்குரிய யோசேப்பே ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களுக்கான விசேஷித்த சுதந்திரவாளியாக யாக்கோப்பினால் பார்க்கப்பட்டார் என்பதில் ஐயமில்லை. தன்னையும் மற்றும் தனக்கு எவ்வாறு தெய்வீக தயவானது கடந்து வந்து தன்னை அந்த வாக்குத்தத்தத்திற்கான சுதந்திரவாளி ஆக்கிற்று என்பதையும் யாக்கோப்பு நினைவில் கொண்டிருந்தார். யாக்கோப்பு இந்த நம்பிக்கைகளையும் வாக்குத்தத்தங்களையும் தனது குமாரர்கள் அனைவரிடமும், விசேஷமாக தனது அன்புக்குரிய யோசேப்பிடமும் ஏறக்குறைய பகிர்ந்திருப்பார் என்பதிலும் ஐயமில்லை. யோசேப்பின் சகோதரர்களை மிகவும் கோபப்படுத்தின யோசேப்பினுடைய சொப்பனங்களானது யோசேப்பிற்கும் அவரது தகப்பனுக்கும் யோசேப்பு ஓய்வற்ற நிலையில் காணப்படுவதைப் போல தேவன் சுட்டிக்காட்டுவதாக இருந்தது. ஆகையால் யோசேப்பு படுகுழிக்குள் காணப்படும் போது மற்றும் அவரது பலத்த கூக்குரல்களும் கண்ணீர்களும் அவரது சகோதரர்களாலும் கர்த்தரினாலும் கேட்கப்படாமல் இருந்த போதும் அது அவருக்கு மாபெரும் ஏமாற்றமாகவும் மிகுந்த மன வருத்தமாகவும் காணப்பட்டிருக்க வேண்டும். தான் அடிமையாகும்படிக்கு இஸ்மவேலர்களிடத்தில் விற்கப்பட்டதை யோசேப்பு கண்டபோது அது அவருக்கு மிகுந்த கசப்பான ஏமாற்றமாகவும் மன வருத்தமாகவும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த சூழ்நிலைகள் எவ்வளவுதான் ஏமாற்றம் கொடுக்கின்றதாக காணப்பட்டாலும் கூட அவைகள் நன்மைக்கு ஏதுவான அனுபவங்களாக காணப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அதாவது அவைகள் சரியாய் ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் அவைகள் யோசேப்பிற்குள் சரியான தகுதியான குணலட்சணங்களை, அதாவது பொறுமையை, கீழ்ப்படிதலை, விசுவாசத்தை வளர்த்துவதற்கு ஏதுவானதாக காணப்பட்டது. அதே ஆபிரகாமின் உடன்படிக்கையினுடைய ஆவிக்குரிய அம்சங்களுக்கான சுதந்திரவாளி ஆகும்படிக்கு நமது கர்த்தராகிய கிறிஸ்துவுடன் உடன் சுதந்திரர்கள் ஆகும்படிக்கு நம்பிக்கை கொண்டிருக்கும் அனைவருக்கும் யோசேப்பின் அனுபவங்களிலிருந்து நல்ல படிப்பினைகள் உள்ளது. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். வாக்குத்தத்தம் உறுதியே மற்றும் அதை சுதந்திரித்துக் கொள்ளும் ஸ்லாக்கியம் நமக்குரியதாகும். ஆனால் அந்த வேலைக்காகவும் அதன் பொறுப்புகளுக்காகவும் நாம் ஆயத்தமாகுவதற்கு நாம் தாழ்மை, பொறுமை, விசுவாசம், சகிப்புத்தன்மை ஆகியவை பற்றின படிப்பினைகளை கற்றுக்கொள்ளுவது அவசியமாகும்.
ஆபிரகாமின் இந்த சந்ததியினுடைய தலையாகிய நமது கர்த்தர் பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதங்களையும் சோதனைகளையும் மற்றும் பரீட்சைகளையும் சகித்து பூரணமானவராகவும் பரிசுத்தராகவும் மாசில்லாதவராகவும் பாவிகளுக்கு விலகினவராகவும் இருந்த போதிலும் மரணம் வரையிலும் பிதாவின் சித்தத்திற்கான கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டவரானார். அவரது சரீரத்தின் அங்கத்தினர்களாகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் பின்வரும் மகிமைக்கு தகுதியடைவதற்கும் ஆயத்தப்படுவதற்கும் என்று கடுமையான பரீட்சைகள் மற்றும் சோதனைகளுக்குள் கடந்து செல்லுவது மிகவும் அவசியமாய் உள்ளது. எகிப்திற்கு வந்த போதும் கர்த்தருடைய ஆசீர்வாதமானது யோசேப்பின் மீது குறிப்பிடத்தக்க விதத்தில் இருந்தது. அதாவது யோசேப்பு ஐஸ்வர்யமுள்ள எஜமானிடத்திற்கு அடிமையாக விற்கப்பட்ட விதத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதமானது யோசேப்பின் மீது காணப்பட்டது. யோசேப்பினுடைய கடந்த கால வாழ்க்கை பற்றி குறைவான விவரங்களே இருக்கின்றது. ஆனால் பதினேழு வயதுடையவராக யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் பிரவேசித்த போது அவர் சிறந்த கவனத்தை ஈர்க்கின்ற வாலிபனாக காணப்படத்தக்கதாக தெரிகின்றது. யோசேப்பினுடைய மன உறுதியும் நிதானமும் கடமையின் விஷயத்தினாலான உண்மையும் அறிவு கூர்மையும் யோசேப்பினுடைய பிறப்பை ஆவலாய் விரும்பினவரும் யோசேப்பின் பிறப்பை வேண்டுதலுக்கான பதிலாக பெற்றுக்கொண்டவருமான யாக்கோபிடமிருந்து யோசேப்பு சுதந்திரித்துக் கொண்ட நல்ல பண்புகளாகும். யோசேப்பு தன்னுடைய தகப்பனுடைய விசுவாசத்தையும் பரந்த மனப்பான்மையையும் காரியங்களை செயல்படுத்துவதற்குரிய திறமையையும் கொஞ்சம் சுதந்திரித்தவராக இருந்தார். மற்றும் இதன் காரணமாக யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் மாபெரும் பொறுப்புடைய ஸ்தானத்திற்கு, அதாவது தனது எஜமானுடைய காரியங்கள் அனைத்தின் மீதும் பொறுப்பை பெறும் ஸ்தானத்திற்கு உயர்த்தப்பட்டார். வாலிபனாகிய யோசேப்பின் மனமானது அடிக்கடி தனது தகப்பனிடத்திற்கும் சகோதரர்களிடத்திற்கும் தன்னுடைய சொப்பனங்களிடத்திற்கும் மற்றும் ஆபிரகாமின் உடன்படிக்கையினிடத்திற்கும் திரும்பிக் கொண்டிருந்திருக்க வேண்டும் என்பதில் நமக்கு ஐயமில்லை. யோசேப்பு அந்த வாக்குத்தத்தங்களில் நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதில் ஐயமில்லை. மற்றும் அந்த வாக்குத்தத்தங்கள் எவ்வாறு நிறைவேற்றப்படும் என்றும் தன்னுடைய காரியங்களில் தெய்வீக வழிநடத்துதல்கள் எப்படியாக காணப்படும் என்றும் யோசேப்பு யோசனை பண்ணி கொண்டிருந்திருப்பார் என்பதிலும் ஐயமில்லை. அவருடைய வாழ்க்கை திடீரென கானானுடைய வயல்வெளிகளிலிருந்து அக்காலத்தில் மாபெரும் பட்டணங்களில் ஒன்றாகவும் அந்நாட்களில் புகழ்பெற்ற தேசத்தின் தலைநகரமாகவும் விளங்கின பட்டணங்களுடைய பாவங்கள், களியாட்டுக்கள், சுகபோகங்கள் மற்றும் விறுவிறுப்பான சூழ்நிலைகளுக்குள் மாற்றப்பட்ட போது தேவன் மீதான அவரது விசுவாசமும் வாக்குத்தத்தங்கள் மீதான அவரது நம்பிக்கையும் அவரை சூழ்ந்த தீமையான தாக்கங்களிலிருந்து அவர் தன்னை விலக்கிக் கொள்ள உதவினது. இப்படியாகவே அனைவருடைய வாழ்க்கையின் விஷயத்திலும் காணப்படுகின்றது.
தற்கால தீமையின் உலகத்தினுடைய பலவிதமான காற்றுகளின் மத்தியில் ஜீவியத்தை காத்து கொள்வதற்கும் ஜீவியம் சீராய் இருப்பதற்கும் ஒரு கொள்கை, ஒரு நம்பிக்கை, ஒரு நல் குறிக்கோள் அவசியமாயிருக்கின்றது. தேவ பக்தியுள்ள பெற்றோர்களினால் பயிற்றுவிக்கப்பட்டுள்ள, அதிலும் விசேஷமாக நம்முன் வைக்கப்பட்டுள்ள சுவிசேஷத்தின் நம்பிக்கைகள் தொடர்புடைய விஷயத்தில் பயிற்றுவிக்கப்பட்டுள்ள வாலிபனோ வாலிப பெண்ணோ மற்ற வாலிபர்களைக் காட்டிலும் அனைத்து விதங்களிலும் அனுகூலமுடையவர்களாயிருப்பார்கள். இந்த மற்ற வாலிபர்களோ எவ்வித விசேஷித்த நோக்கமும் இலக்கும் ஜீவியத்தில் பெற்றிராதவர்களாகவும் வாழ்க்கையை சமநிலையில் கொண்டிருப்பதற்கான பாரமாகிய தெய்வீக வாக்குத்தத்தங்களை பெற்றிராதவர்களாகவும் பொதுவாக அறிவீனமான காரியங்களுக்கு நேராகவும் அடிக்கடி பாவத்திற்கு நேராகவும் அனைவரும் இச்சிக்கும் திருப்திகளை நாடுவதற்கு நேராகவும் மாறி மாறி வீசும் காலம் எனும் காற்றினால் இங்கும் அங்குமாக அலைக்கழிக்கப்படுகின்றார்கள். தங்கள் பிள்ளைகளினிடத்திலான கடமையில் கவனமற்று காணப்படுகின்ற பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் தவறுகளை உடனடியாக சரி செய்ய முடியாது மற்றும் உண்மையான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் ஜீவியத்தின் புயல்களின் மத்தியில் தேவையான சமநிலையையும் கொண்டு வருகின்ற காரியங்கள் மீது பிள்ளைகளின் மனதை பதிய வைத்திடுவதற்கு உதவிட உடனடியாகவும் முடியாது. அனுபவ பாடங்கள் அனைத்தையும் தான் கற்றுவிட்டதாகவும் மற்றும் இனிமேல் தன்னுடைய பாதை செழிப்பின் பாதையாக இருக்கும் என்பதாகவும் ஒருவேளை யோசேப்பு எண்ணியிருந்திருப்பாரானால் அது தவறாய் இருந்திருக்கும். பிரதானியாகிய போத்திபாரின் வீட்டு காரியங்கள் மீதும் தொழில் காரியங்கள் மீதும் பிரதான மேற்பார்வையாளராக இருக்கும் ஸ்தானத்தை காட்டிலும் உயர்வான ஒரு ஸ்தானத்தை தெய்வீக விவேகமானது யோசேப்பினிடத்திற்கு திட்டமிட்டிருந்தது. யோசேப்பிற்கான ஸ்தானம் உயர்வானதாக இருக்கப் போகின்றதென்றால் அவர் இன்னும் கடுமையான ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏற்ற காலத்தில் இனிமேல் அவர் மிகுதியாய் உயர்த்தப்படும் நிலைமைக்கென்று ஆயத்தப்படத்தக்கதாக இன்னும் படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. யோசேப்பு தன்னுடைய எஜமானுடைய நம்பிக்கையையும் தனது எஜமாட்டியினுடைய தயவையும் அனுபவித்துக் கொண்டிருக்கையில் திடீரென அவர் மேல் பெருந்துன்பம் வந்தது. அதுவும் அவர் எந்த தவறும் செய்யாமலும் அவர் தன்னுடைய எஜமானுக்கு உண்மையாய் இருந்ததின் காரணத்தினாலும் அவர் மேல் வந்தது. யோசேப்பு போத்திபாருடைய குரோதம் கொண்ட மனைவியினால் தவறாய் குற்றம் சாட்டப்பட்டார். அவர் காவலில் வைக்கப்பட்டார். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் காணப்படும் சிறைச்சாலைகளிலிருந்து எகிப்தின் காவல்கள் முற்றிலும் வேறுபட்டதாய் அப்பொழுதும் இப்பொழுதும் இருக்கின்றது. எகிப்தின் காவல்கள் சிறைகள் இருட்டாகவும் வெறுக்கத்தக்கதாகவும் பயங்கரமான இடங்களாகவும் இருந்தன. அங்கு கைதிகள் பெரும்பாலும் கொடூரமாய் நடத்தப்பட்டனர் மற்றும் இரும்பு சங்கிலிகளினால் கட்டப்பட்டனர். யோசேப்பும் ஆரம்பத்தில் இப்படியாகத்தான் நடத்தப்பட்டார் என்பது நூற்று ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தின் வார்த்தைகள் மூலம் உறுதியாக்குகின்றது.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. இது யோசேப்பிற்கு கடுமையான சோதனையாக இருந்திருக்க வேண்டும். மேலும் அவர் தெய்வீக தயவு மற்றும் எதிர்காலத்தில் உயர்த்தப்படுதல் குறித்த நம்பிக்கைகளை கொண்டிருந்ததின் காரணமாக இந்த அனுபவங்கள் யோசேப்பிற்கு இரட்டிப்பான கசப்புடைய அனுபவங்களாக இருந்திருக்க வேண்டும். இப்படியாகவே ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களுக்குரிய ஆவிக்குரிய சுதந்திரவாளிகளின் விஷயத்திலும் காணப்படும். நம்மால் முடிந்த மட்டும் கடமைகளை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் போது, அதுவும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் தயவும் நம்மீதும் நம் காரியங்கள் மீதும் மிகவும் குறிப்பிடத்தக்க விதத்தில் பெற்றிருக்கும் சில தருணங்களில் திடீரென பிரச்சனை எழும்புகின்றது, துன்பம் வருகின்றது மற்றும் இருளின் வல்லமைகள் மேற்கொள்ளுகின்றது மற்றும் கொஞ்சம் நேரம் நம்முடைய சக மனிதர்களுடைய கணிப்பில் குற்றவாளிகள் போலும் தெய்வீக பராமரிப்பில்லாமல் தேவனால் கைவிடப்பட்டது போலும் காணப்படுவோம். இம்மாதிரியான சூழ்நிலைகளில் நமக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் நாம் எத்தரணப்பட்டாலும் நிஜத்தராக இருப்பதே ஆகும். அதாவது தவறுதலாய் பாடு அனுபவிக்கிறோம் என்பதாகும். இம்மாதிரியான அனுபவங்களானது சந்தேகத்திற்கிடமின்றி நமக்கு அவசியமானவைகளாகும். தனிமையில் நான் வெளிச்சத்தில் நடப்பதை பார்க்கிலும் நான் இருளில் தேவனோடு நடந்திடுவேனே என்று நாம் பாடினாலும் கூட நாம் கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொள்ளும் அப்படியானதொரு விசுவாசத்தையும் அப்படியானதொரு நம்பிக்கையையும் இருளான வேளைகளில் தெய்வீக வழிநடத்துதல்கள் மீதான நம்பிக்கையையும் வளர்த்தக்கூடிய சோதனையான அனுபவங்களுக்குள் நாம் அனுமதிக்கப்படாதது வரையிலும் இப்படியான பாடல்கள் பயனில்லாத பெருமையடித்துக் கொள்ளுதல்களாகவே இருக்கும். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடப்பதற்கும் கர்த்தரை காண முடியாத வேளைகளில் அவரை நம்புவதற்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யோசேப்பினுடைய விசுவாசமானது பரீட்சையில் நிலை நின்றது மற்றும் அவரது உயர்வான குணலட்சணங்களானது அந்த துன்பமான சூழ்நிலைகளின் மத்தியிலும் பிரகாசித்தது. மேலும் இது கர்த்தர் யோசேப்போடே இருக்கின்றார் என்பதற்கும் அவர் தலை சிறந்த மாதிரியானவராகவும் ஞானமிக்க வாலிப புருஷனாகவும் இருக்கின்றார் என்பதற்குமான அடையாளமாக சிறைச்சாலையின் தலைவனுக்கு தோன்றியது. அப்போது யோசேப்பிற்கு இருபத்தி ஏழு வயதாயிருந்தது. சிறைச்சாலையின் தலைவனோ தன்னுடைய வேலையில் தனக்கு உதவியாயிருப்பதற்கு யோசேப்பை போன்ற ஓர் உண்மையுள்ள ஊழியக்காரனை பெற்றிடுவதற்கு ஆவலாயிருந்தார். திறமிக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உலகத்தில் எப்போதும் வாய்ப்புகள் உண்டு. மிகவும் திறமிக்கவர்களாயிருப்பவர்கள் கர்த்தருடைய ஆவியை உடையவர்களாகவும் சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தினாலும் நற்கனிகளினாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கின்றதான பரத்திலிருந்து வருகின்ற ஞானத்தினை உடையவர்களாகவும் இருக்கின்றனர். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சுயநலமான நோக்கங்களினாலேயே சிறையின் தலைவன் யோசேப்பிடம் தயவாயிருந்தார் என்பதிலும் கைதிகளை பார்த்து கொள்ளும் பொறுப்பினை யோசேப்பிடம் ஒப்புவித்தார் என்பதிலும் ஐயமில்லை. மேலும் யோசேப்பினுடைய திறமைகள் மாத்திரமே அவரை உயர்வான ஸ்தானத்திற்கு உயர்த்தி விடவில்லை. தெய்வீக வழிநடத்தல்களே காரியங்களை இப்படியாக நிகழ்த்தியது. தேவன் விசேஷித்த தயவு பாராட்டுகிறவர்களிடத்திலும் அவர் விசேஷமாய் பயன்படுத்துகிறவர்களிடத்திலும் குணலட்சணங்கள் காணப்பட வேண்டும் என்பதை நாம் கவனித்திட வேண்டும். மெருகிடப்படாத வைரத்தை காட்டிலும் சாதாரணமான கூழாங்கல்லானது நன்றாய் காணப்படும். எனினும் சாதாரணமான கூழாங்கல்லிடம் இல்லாத உறுதியும் தூய்மையும் மெருகிடப்படாத வைரத்திடம் காணப்படுவதனாலேயே அது வெட்டப்பட்டு மெருகிடப்பட்டு மிக விலை உயர்ந்த கல்லாக மதிக்கப்படுகின்றது. நம்முடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் தேவனிடமிருந்து கிறிஸ்து மூலம் வந்ததாக இருப்பினும், நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்திக் கொள்ளும் விஷயத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் சில உண்டு என்பதையும் நாம் தேவனுக்காகவும் நீதிக்காகவும் அன்பும் பக்தியும் வைராக்கியமும் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும், இந்த குணங்கள் மாத்திரமல்லாமல் கீழ்ப்படிந்து ஒப்புக் கொடுக்கின்ற தன்மையையும் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது வைரம் வெட்டப்படுகின்ற மெருகிடப்படும் அனுபவத்தை நாம் அனுபவிக்கத்தக்கதாக தெய்வீக விவேகமானது நமக்கு அனுமதித்திடும் விசுவாசம் மற்றும் பொறுமையின் பல்வேறு சோதனைகளை ஏற்றுக்கொள்வதற்கும் அச்சோதனைகளிலிருந்து நம் நன்மை அடைவதற்கும் உரிய விதத்தில் கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுக்கின்ற தன்மையையும் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஓர் அடிமையாகவும் ஒரு கைதியாகவும் யோசேப்பு பெற்றிருந்த அனுபவங்களானது துன்பத்தில் இருப்பவர்கள் மீது அனுதாபம் கொள்ளும் தன்மையை மாத்திரம் ஏற்படுத்தவில்லை. ராஜாவாகிய பார்வோன் முன் நிற்பதற்கும் பார்வோனுடைய முக்கிய ஊழியக்காரனாகுவதற்கும் யோசேப்பை ஆயத்தப்படுத்துகின்ற விஷயத்தில் அறிவுரையாய் இருக்கின்ற ஞானம் மற்றும் அனுபவ பாடங்களையும் கூட யோசேப்பு கற்றுக்கொண்டிருந்தார். சிறைச்சாலையில் யோசேப்பு சம்பாதித்திட்ட அனுபவங்களில் சில இப்பாடத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. அக்காலத்தில் கைதிகள் அனைவரும் குற்றவாளிகளாக இருப்பதில்லை. சில சமயம் ராஜாவுக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாகவும் சிலர் கைதிகளாக காணப்படுவதுண்டு. பார்வோனின் வீட்டாரில் உயர்ஸ்தானம் வகித்த இரண்டு பேர் ஏதோ காரணங்களினால் ராஜாவுக்கு கோபமூட்டினதின் காரணமாக யோசேப்போடு கூட அதே சிறையில் தள்ளப்பட்டனர். ராஜாவுக்கான பானபாத்திரக்காரன் என்பவன் நம்பிக்கையிலும் கனத்திலும் உயர் ஊழியக்காரனாய் இருப்பவர்களில் ஒருவன் ஆவான்.
சுயம்பாகி என்பவன் ராஜாவினுடைய சமையல் அறையின் நிர்வாகியும் வீட்டின் பொதுவான விசாரணைக்காரனும் ஆவான். மேலும் இத்தருணத்தில் யோசேப்பு கைதிகளின் பிரதான பொறுப்பாளியாக இருந்தபடியால் யோசேப்பு ராஜ்யத்தினுடைய காரியங்களை நன்கு அறிந்திருக்கும் இந்த மனிதர்களை அடிக்கடி சந்தித்தும் நெருக்கமாய் பழகியும் இருந்திருப்பார். மேலும் யோசேப்பிடமும் அவர்கள் பேச்சு தொடர்பு வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் யோசேப்பு அவர்கள் பேசுகின்ற காரியங்களுக்கு கவனம் செலுத்துபவராக இருந்திருக்க வேண்டும். தங்கள் முகத்தில் வெளிப்பட்ட கவலை எனும் சிறு காரியத்தை கூட கவனித்து அதை குறித்து யோசேப்பு விசாரித்தபடியால் அப்போதிருந்த கைதிகளிலேயே யோசேப்பு விசித்திரமான கைதி என்று அவர்கள் எண்ணி இருந்திருக்க வேண்டும். இப்படியாகவே எதிர்கால மகிமைக்கென்று தாங்கள் ஆயத்தப்படுத்துவதற்கும் மெருகூட்டுவதற்கும் அவசியமான சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளுக்குள் ஆபிரகாமின் வாக்குத்தத்தத்திற்கான ஆவிக்குரிய சுதந்திரவாளிகள் அனைவரும் கடந்து செல்லுகையில் இரக்கமாய் இருப்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இவர்களது சொந்த அனுபவங்களானது பிரச்சனையில் காணப்படும் அனைவரிடத்திலும் உருக்கமான இருதயத்தை கொண்டிருக்கத்தக்கதாக இவர்களை மென்மைப்படுத்துகின்றது. கர்த்தருடைய ஜனங்கள் அனைவரும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்தவர்களாய் காணப்பட வேண்டும். யோசேப்பினுடைய அனுதாபம் காட்டும் தன்மையானது இரு கைதிகள் துக்கமாயிருப்பதற்கான காரணத்தை வெளிக்கொண்டு வந்தது. இரு கைதிகளில் ஒவ்வொருவரும் முந்தின இரவில் சொப்பனம் கண்டு அவரவர் தங்களது சொப்பனங்களானது வரப்போகும் தீமையை குறித்து எச்சரிக்கின்றதாய் இருக்கின்றது என்று எண்ணி கலங்கி போய் காணப்பட்டார்கள். சொப்பனங்களை புரிந்து கொள்ளும் சில ஆற்றல்களினால் யோசேப்பு கர்த்தரினால் ஆசிர்வதிக்கப்பட்டிருந்தபடியால் உடனடியாக சொப்பனத்திற்கான விளக்கத்தை கொடுத்தார். அதாவது கைதிகளில் இருவரில் ஒருவர் சீக்கிரத்தில் விடுதலை செய்யப்படுவார் என்றும் மற்றவர் தண்டிக்கப்படுவார் என்றும் விளக்கம் கொடுத்தார். தண்டிக்கப்பட போகிறவர் மீது அனுதாபம் காண்பித்து விடுவிக்கப்பட போகின்றவரை வாழ்த்தி விடுவிக்கப்பட போகின்றவரிடத்தில் அவனுக்கான சந்தோஷத்தின் நாட்களில் தன்னையும் தன்னுடைய இரக்கத்தையும் நினைத்துக் கொள்ளவும் கூடுமானால் ராஜாவிடம் இரக்கம் பெற்றுக்கொண்டு தனக்கு விடுதலை பெற்றுத் தரவும் யோசேப்பு வேண்டிக் கொண்டார். யோசேப்பினுடைய இரண்டு சொப்பனங்களும் பானபாத்திரக்காரன் மற்றும் சுயம்பாகியினுடைய இரண்டு சொப்பனங்களும் பின்னாட்களில் பார்வோனுக்கு வந்த இரண்டு சொப்பனங்களுமாகிய அனைத்தும் தெய்வீக ஏவுதலினாலே உண்டானது என்பதிலும் சில விளைவுகளை கொண்டு வரத்தக்கதாக சில தாக்கங்களை உண்டு பண்ணுவதற்கான நோக்கத்திற்காகவே இச்சொப்பனங்கள் கொடுக்கப்பட்டன என்பதிலும் உறுதியே. இவர்கள் அனைவருக்கும் வந்த சொப்பனங்களானது கர்த்தரிடமிருந்து வந்தது என்று நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றதினால் அனைத்து சொப்பனங்களும் கர்த்தரிடமிருந்து வருகின்றது அல்லது அனைத்து சொப்பனங்களுக்கு விசேஷித்த தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள் உண்டு என்று நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக புரிந்து கொள்ளப்படக்கூடாது. மாறாக பெரும்பாலான சொப்பனங்களானது மனக்கற்பனைகளாக இருக்கின்றது. அதாவது வயிற்று குழப்பத்தின் காரணமாகவும் மூளை பாதி உறங்கியும் பாதி விழித்தும் இருக்கும் காரணமாகவும் மனதில் ஏற்படுகின்ற பொருளற்ற அர்த்தமற்ற உருவ தோற்றங்களாக இருக்கின்றது. இச்சொப்பனங்களானது விசேஷித்த பொருளை உடையதாயிராமல் மாறாக நாம் உணவு உட்கொள்ளும் விஷயத்தில் காட்ட வேண்டிய அக்கறை குறித்த எச்சரிக்கையாகவே இருக்கின்றது. மூன்றாம் வகையான ஒரு சொப்பனம் கூட உண்டு. இவ்வகையானது கர்த்தரினாலோ அஜீரணத்தினாலோ ஏற்படாமல் மாறாக சொப்பனம் காணும் நபர்களை தவறாய் வழிநடத்துவதற்கான நோக்கத்திற்காக பொல்லாத ஆவியினால் கொடுக்கப்படுகின்றதாய் இருக்கின்றது. நம்முடைய சொப்பனங்களானது தீய ஆவிகளின் ஏவுதலினால் ஏற்படவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்கு நாம் பொல்லாங்கனின் பிள்ளைகளாய் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் பாவத்தை துறந்து சுவிசேஷத்தில் நமக்கு முன் வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கைக்குள் தஞ்சம் புகுந்துள்ள நாம் நமது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மூலமான மீட்பின் காரணமாக தேவனுடைய குடும்பத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தேவனுடனான உறவிற்குள் வந்து பொல்லாங்கனுடைய வல்லமையிடம் இருந்து நம்முடைய காரியங்கள் தொடர்புடைய விஷயத்தினாலான அவனது மாய்மாலங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றுக்கொண்டவர்களாகவும் நாம் தேவனை அன்பு கூறுகின்றபடியினாலும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டுள்ளபடியினாலும் அனைத்தும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்ற கிருபையான வாக்குத்தத்தத்தின் கீழ் வந்தவர்களாகவும் இருக்கின்றோமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கு சொப்பனம் கண்டுள்ள சுயம்பாகியும் பானபாத்திரக்காரனும் மற்றும் பார்வோனும் தேவனுடைய மனிதர்கள் அல்ல என்று நாம் கவனிக்க வேண்டும். ஆனாலும் இந்த சொப்பனங்கள் தேவனாலேயே உண்டானது மற்றும் இந்த சொப்பனங்களானது சொப்பனம் கண்டவர்களின் நன்மைக்காக அல்லாமல் மாறாக யோசேப்பின் நன்மைக்காகவே விசேஷமாக அருளப்பட்டது. முன்புள்ள காலங்களை காட்டிலும் இன்றுள்ள கர்த்தருடைய ஜனங்களுக்கு சொப்பனங்களுக்கான அவசியம் தேவையே இல்லை. நமக்கு அவசியமான ஒவ்வொரு காரியங்களையும் பற்றின தேவனுடைய சாட்சியாகிய தேவனுடைய வார்த்தையை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த தேவனுடைய வார்த்தைகளானது செய்திகளானது பூரணமாய் காணப்படுவதினாலே இதை குறித்து வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலன் குறிப்பிடுகின்றார். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். இதற்கென்று சொப்பனங்கள் வரும் பட்சத்தில், அதுவும் அந்த சொப்பனம் தேவ வார்த்தைகளுடைய பரீட்சைகளில் நிலைத்திருக்குமாயின் அச்சொப்பனம் கர்த்தரிடமிருந்து வந்தது என்று அடையாளம் கண்டு கொள்ளுவதற்கு நாம் தடை பண்ணப்படுவதில்லை. அதாவது அச்சொப்பனமானது வேத வாக்கியங்களில் தேவன் வெளிப்படுத்தியுள்ளவைகளுக்கு முரண்பாடாக இல்லாத பட்சத்தில் அது கர்த்தரிடமிருந்து வந்ததென அடையாளம் கண்டு கொள்ளுவதற்கு தடை இல்லை. ஒருவேளை சொப்பனமானது வேத வாக்கியங்களுக்கு முரண்பாடாய் காணப்படும் பட்சத்தில் நாம் சொப்பனத்தை நிராகரித்து விட வேண்டும். ஒருவேளை சொப்பனமானது வேத வாக்கியங்களுக்கு இசைவாய் காணப்படும் பட்சத்தில் அந்த இசைவு நிமித்தம் நாம் அதை ஏற்றுக்கொண்டு அச்சொப்பனம் இசைவாயிருக்கும் வேத வாக்கியங்களிடத்தில் குறிப்பாய் நமது கவனம் ஈர்க்கப்பட மாத்திரமே அச்சொப்பனத்தை நாம் அனுமதித்திட வேண்டும். சொப்பனத்தின் மூலமாகவோ அல்லது தரிசனத்திலோ சொப்பனமோ இல்லாமல் முழுக்க விசுவாசத்தினால் நடப்பதின் மூலமாகவே எப்படியாக இருப்பினும் தேவனுடைய உண்மையான பிள்ளைகளாகிய ஆபிரகாமுடைய ஆவிக்குரிய வாக்குத்தத்தங்களின் சுதந்திரவாளியானவன் யோசேப்பை குறித்து நம்முடைய ஆதார வசனமானது தேவனோ அவனோடு கூட இருந்து அவனுக்கு இரக்கம் பாராட்டினார் என்று தெரிவிப்பதை காட்டிலும் அதிகமாய் எதிர்பார்த்திட வேண்டும், கண்டடைய வேண்டும், உணர்ந்திட வேண்டும். தேவனும் நம்மோடு கூட இருந்து நம்மிடம் இரக்கத்தை காட்டுவாரானால், அதுவும் இதை அவர் எப்படி செய்தாலும் சரி, நாம் நன்றியுள்ள இருதயங்களுடன் அவரது தயவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றும் இருளிலிருந்து தமது ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தவரும் இறுதியில் நம்மை மரணம் எனும் சிறைச்சாலையில் நின்று நித்தியமான ராஜ்யத்தின் மகிமைகளிடத்திற்கும் அவரது குமாரன் உடன் உடன் சுதந்திரத்துவத்திற்கும் கொண்டு வருபவருமானவரின் புண்ணியங்களை நாம் அறிவிக்க வேண்டும். ஆமேன்.